Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம ரொம்ப இக்கட்டான நிலைமையிலிருந்து மீட்டெடுக்கப்பட்ட சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க இந்த வீடியோல உறைஞ்சு போயிருந்த தண்ணிக்குள்ளே நீந்திட்டு இருக்கிற ஒரு வாத்தை பாக்குறோம். மேல ஐஸ் கட்டியா இருந்ததுனால வாத்தால வெளியே வர முடியல. இதை பார்த்தவர் தண்ணி மேல வேகமா அடிச்சு ஐஸ் கட்டியை உடைச்சு இந்த வாத்தை வெளியே வர வச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த வீடியோல கிணறு மாதிரி இருக்கிற இந்த தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்த ஒரு குட்டி யானையை தான் பாக்குறோம். கால் தவறி உள்ள விழுந்திருக்கு. ஆனா இதை அப்படியே மேல தூக்கி எடுக்கவும் முடியல. யானையை மீட்டு எடுக்கிறதுக்காக ரெஸ்கியூ டீம் பக்கத்திலே ஒரு குழி தோண்டி இருக்கிறாங்க. நமக்காக தான் பள்ளம் தோன்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட யானை குட்டி பாதை ரெடியானதும் மேலே ஏறி வருது. யானை மேலே ஏறி நடந்து வரதை பார்த்து சுத்தி இருந்த எல்லாத்துக்கும் அவ்வளவு சந்தோஷம். அடுத்ததான் இங்க ரோட்ல அடிபட்டு கண்ணு திறக்க முடியாம எங்க போறதுன்னு வழி தெரியாம சுத்திட்டு இருந்த ஒரு பூனைக்குட்டியை பார்த்தவர் அதை ஒரு பாக்ஸ்ல தூக்கி போட்டிருக்கிறாரு. அதை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அதுக்கு மருந்து போட்டு நல்ல சாப்பாடு கொடுத்திருக்கிறாரு. முதல்ல எந்திரிச்சு நடக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்த பூனைக்குட்டி அஞ்சு நாளைக்கு அப்புறம் நல்ல சுறுசுறுப்பா ஓடி இருக்கு. இது அப்படியே விட்டிருந்தா கவனிப்பாரு இல்லாம இறந்து போயிருக்கும். சரியான நேரத்துல இவர் பார்த்ததுனால அதை மீட்டு எடுத்திருக்கிறாரு. அடுத்தது இங்க ரொம்ப மோசமான நிலைமையில ஒரு மலைப்பாம்பு கிட்ட சிக்கிக்கிட்ட ஒரு டாக் பாக்குறோம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் மலைப்பாம்பு. இது கிட்ட விலங்குகள் மாட்டிக்கிட்டா அவ்வளவு சீக்கிரம் தப்பிக்க முடியாது. உடம்பு ஒரு தடவை இறுக்கி பிடிச்சா விடவே செய்யாதான். இந்த மலைப்பாம்பு எலும்பையே உடைக்கிற அளவுக்கு சுருட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாயோட சத்தத்தை கேட்டவங்க வேகமா ஓடி வந்திருக்கிறாங்க. கடைசி நேரத்துல மலைப்பாம்பை தனியா பிரிச்சு எடுத்து நாயோட உயிரை காப்பாத்தி இருக்கிறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல உயரத்துல கழுகு ஒண்ணு கூடு கட்டி அதுல முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிருந்தது. இந்த கழுகு குஞ்சு அப்படியே கூட்டுல தான் இருக்கு. ஆனா அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு தாய் கழுகு எதுவும் வரல. இதனால மேல இருந்து கத்திக்கிட்டே இருந்த இந்த குஞ்சுகளோட சத்தத்தை கேட்டவங்க மேல போய் அதை மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. கீழே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு கொடுத்து அதோட உயிரை காப்பாத்தி இருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல கால் தவறி ஒரு சின்ன பள்ளத்துக்குள்ள விழுந்த யானைக்குட்டியை தான் பாக்குறோம். பள்ளம் ரொம்ப சின்னதுதான். ஆனா யானைக்குட்டியோட அளவும் இந்த குழியோட அளவும் சரியா இருந்ததுனால அதால வெளியே வர முடியல. ரொம்ப கரெக்டா சிக்கி இருந்ததுனால தூக்கி எடுக்கிறதுக்கு முடியல. உடனே பக்கத்துல இருந்த கொஞ்சம் இடத்த உடைச்சி இந்த யானைக்குட்டியை வெளியே தூக்கி எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப நேரம் கால் மடக்கி இருந்ததுனால அதோட கால் கொஞ்சம் வளையிற மாதிரி ஆயிடுச்சாம். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல தெரியாம போய் இந்த வலையில சிக்கிக்கிட்ட ஒரு குரங்கு குட்டியை தான் பாக்குறோம். வலையை விட்டு வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணதுனால இன்னும் கொஞ்சம் மாட்டி இருக்கு. நாலஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்து இந்த குரங்கு குட்டியை மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதோட தாய் குரங்கு அதுக்காக காத்துட்டு இருக்கு. காப்பாத்தி கொடுத்ததும் எப்படி வேகமா தூக்கிட்டு ஓடுது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரொம்பவும் தண்ணி தாகத்துல தவிச்சிட்டு இருந்த முள்ளப்பன்றி இவரை பார்த்ததும் வேகமா ஓடி வந்திருக்கு. இது அந்த தண்ணி கேனையே பார்த்துட்டு இருந்ததுனால தாகமா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தண்ணி கொடுத்திருக்கிறாரு. அதுவும் எந்த பயமும் பதட்டமும் இல்லாம அமைதியா நின்று தண்ணி குடிக்குது. இவர்கிட்ட போனா தண்ணி கிடைக்கும் அப்படின்னு நம்பி பக்கத்துல வந்திருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு பறவையை பாக்குறோம். இது ஒரு வாழை மரத்துல உட்கார்ந்து அதை வேகமா கொத்தி இருக்கு.
அதோட அலகு கொஞ்சம் நீளமா இருந்ததுனால கரெக்டா அந்த வாழைத்தண்டுக்குள்ள சிக்கியிருக்கு. திரும்ப அதால வெளியே எடுக்கவே முடியல. எங்கேயும் போக முடியாம பறக்க முடியாம அந்த இடத்துல இருந்திருக்கு. இதை பார்த்தவரு வாழைத்தண்டுல இருந்து அதோட அலகை வெளியே எடுத்து காப்பாத்தி விட்டுருக்கிறாரு. அடுத்ததா இங்க பல மாடிகள் இருக்கிற அந்த கட்டடத்துக்கு நடுவுல ஒரு இடத்துல ஒரு பூனை மாட்டிருக்கு. அங்கேயும் இங்கேயும் போக முடியாம ரொம்ப நேரமா அந்த இடத்துல இருந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருக்கு. இதை மீட்டெடுக்கிறதுக்காக தான் இந்த டீம் வந்திருக்கிறாங்க. கம்புல ஒரு கூடையை கட்டி பக்கத்துல அனுப்புனா அது அந்த கூடையில இறங்கவும் மாட்டேங்குது. ரொம்ப நேரம் ஆனதுனால வேற வழியே இல்லாம கீழே நாலு பேர் நின்று பெரிய துணியை பிடிச்சிருக்கிறாங்க. மேல இருந்தவங்க பெரிய கம்பு வச்சு பூனையை கீழே தள்ளி விட்டு இருக்கிறாங்க. கரெக்டா கீழே நின்றவங்க அதை கேட்ச் பண்ணிருக்கிறாங்க. பல மணி நேரமா போக்கு காட்டிட்டு இருந்த அந்த பூனையை இப்படிதான் காப்பாத்த முடிஞ்சுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல யானைக்குட்டி மாதிரி சின்ன பள்ளத்துல சிக்கிக்கிட்ட ஒரு பசுமாடை தான் பாக்குறோம். ரெண்டு தடவை முயற்சி தோல்வியில முடிஞ்சாலும் மூணாவது தடவை அதை கரெக்டா மேல தூக்கி எடுத்துட்டாங்க. மாடே உள்ள போற அளவுக்கு கொஞ்சம் பெரிய குழி தான். இதை மூடி வச்சிருந்தா இவ்வளவு சிக்கல் ஏற்பட்டிருக்காது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற அந்த வாத்து குஞ்சு கொஞ்ச நேரமா காலெல்லாம் இழுத்து மரத்து போன மாதிரி அப்படியே கிடந்திருக்கு. அசைவில்லாம கிடந்த இந்த வாத்தை தண்ணியில போட்டு எடுத்ததும் சரியாயிடுச்சு. இதை யாரும் கவனிக்காம விட்டிருந்தா என்ன ஆயிருக்குமோ தெரியல. இதை பார்த்தவரு செத்து போச்சு அப்படின்னு நினைக்காம உடனே அதை தண்ணியில போட்டு காப்பாத்தி இருக்கிறாரு. இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த வாத்தோட அலகு மொத்தமா உடைஞ்சு போயிருக்கு. அதால எதையும் எடுத்து சாப்பிட முடியாது. இப்படி எதுவும் சாப்பிடாம இருந்தா கண்டிப்பா செத்து போகும். இதை காப்பாத்துறதுக்காக இந்த வாத்துக்காகவே ஒரு அலகு ரெடி பண்ணிருக்கிறாங்க. இப்ப இந்த வாத்தால நல்லாவே சாப்பிட முடியுதாம். கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல தெரியாம தண்ணி தொட்டிக்குள்ள விழுந்த ஒரு சிறுத்தையை மீட்டெடுக்கிற காட்சியை தான் பாக்குறோம். இது மேல தூக்கி எடுக்கிறதுக்காக வலையை தான் போட்டாங்க. ஆனா அந்த சிறுத்தை ரொம்ப ஆக்ரோஷமா இருந்ததுனால அதுவே துள்ளி மேல ஏறி வந்திருக்கு. வந்த வேகத்துல காட்டு பாதையை பார்த்து வேகமா ஓடி போகுது. அடுத்தது அந்த வீடியோல பாக்குற இந்த தெருநாயோட குட்டி உடம்பு சரியில்லாம படுத்தே இருந்திருக்கு. இதை பார்த்து அந்த தாய் நாய் ரோட்ல போற வரவங்களை கூப்பிட்டுட்டே இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்ட அனிமல் ரெஸ்கியூ டீம் அந்த இடத்துக்கு போய் இந்த நாயையும் அதோட எல்லா குட்டிகளையும் சேர்த்து மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த தாய் நாய் மட்டும் அமைதியா இருந்ததுன்னா இதை காப்பாத்திருக்கவே முடியாது. அது எல்லார்கிட்டையும் தொடர்ந்து உதவி கேட்டுட்டே இருந்ததுனால அதோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா ரொம்ப இக்கட்டான நிலைமையில இருந்து மீட்டெடுக்கப்பட்ட சில விலங்குகளோட வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.